இப்போ எங்க பார்த்தாலும் ஸ்டாலின் பஸ் தான் ஓடுது. இது பிங்க் பஸ் கூட சொல்றது இல்ல. மகளிர் எல்லாம் இப்ப செல்லமா தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் போகுது பாரு, ஸ்டாலின் பஸ் போகுது பாருன்னு சொல்றாங்க.
தீங்குகளை விளைவுகளை பட்டியலிட்டு அவைகளை போக்குகின்ற ஒரு சிறந்த பிணியகற்றுகின்ற மருத்துவராக இன்றைக்கு தமிழகத்தில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் நின்று கொண்டிருக்கின்றார்.
ஈவே ராமசாமி வந்து வைக்கத்துல போய் போராடினாராம், மக்களுக்காக எல்லாம் போராடினாராம் ஆலயத்துல. அது ஆலய நுழைவு போராட்டம் இல்ல, அது தெருவிலே நடந்து போற போராட்டம். அது ஈவேரா நடத்துற போராட்டம் இல்ல, காங்கிரஸ் கட்சி நடத்துற போராட்டம். அப்ப ஜோசப்னு ஒருத்தர் காங்கிரஸ் தலைவரா இருந்ததுனால காந்தி சொன்னாரு, இது இந்துக்களோட பிரச்சனைப்பா, நீ கிறிஸ்தவன், என்னதான் இருந்தாலும் நீ கிறிஸ்தவன், இந்து மதத்துல தலையிடுறேன்னு உனக்கு மேல விமர்சனம் வரும், நீ ஒதுங்கிக்கோ, ஒரு இந்து ஒருத்தர் நடத்தட்டும்னு சொல்லி ஈவே ராமசாமி நாயக்கர் இந்துன்னு நம்பி அந்த போராட்டத்துக்கு அவரை போய் அனுப்பிச்சாங்க. அதே போராட்டத்துல ஈவேரா கூட கிருஷ்ணமாச்சாரி ஐயர் என்ற ஒருவரும் கைதானார் வைக்கம் போராட்டத்துல. அவர் எங்க பேரை சொல்ல மாட்டேங்கிறிய? ஈவேரா எத்தனை நாள் ஜெயில இருந்தாரோ அத்தனை நாள் அவர் இருந்தாரு, அதையும் சொல்லல. சரி, வைக்கத்துல போய் போராடினியே, தமிழ்நாட்டுல ஏன் ஒரு போராட்டம் பண்ணல? மற்ற ஜாதி மக்களுக்கு, பட்டியல் சமுதாய மக்களுக்கு, ஆலய நுழைவுக்கு ஈவேரா ஏன் ஒரு போராட்டம் பண்ணல? அதான் ஒரு பெரிய அத்லெட் சொன்னா, நான் அமெரிக்கால அறுபது அடி ஹை ஜம்ப் தாண்டுவேன். நான் பரவாயில்லையடா, நம்ம ஊர்ல தாண்டேன், நம்ம ஊர்ல தாண்ட மாட்டேன். அமெரிக்கால போய் தாண்டி ஏன் இந்தியாவில தாண்ட மாட்டியா? கேரளால போய் போராட்டம் நடத்துவ, தமிழ்நாட்டுல நடத்த மாட்டியா? நீதி கட்சி ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் தீண்டாமை தவறு என்று சட்டமே இல்லை. அன்டச்சபிலிட்டி is a crime அப்படின்னு லா கிடையாது. It is not unlawful. அதை முதல் முதல்ல சட்டமாக்குனது ராஜாஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல அவர் சிஎம் வந்ததுக்கு அப்புறம் தான் தீண்டாமை சட்டப்படி தவறு என்கிற சட்டத்தை ஏற்றினாங்க. இந்த சமூக நீதி பேசுறவங்க ஆட்சியில ஒரு பட்டியல் சமுதாய அமைச்சர் கூட இல்ல. ராஜாஜிங்கிற ஒரு பிராமணர் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவரை அமைச்சராக்கிறார். முனுசாமி பிள்ளை அப்படின்னு ஒருத்தர், அவர் பிள்ளைன்னு வரும், ஆனால் அவர் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர். எங்க ஊர் பக்கம் சிவகங்கையில ஒருத்தர் உண்டு, இருந்தார், இப்ப இல்ல. அவருக்கு பேர் என்ன தெரியுமா? அர்ஜுன ஐயங்கார். பேரே அர்ஜுன ஐயங்கார். ஏன்னா அர்ஜுன ஐயங்கார் ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கு. அவர் வீட்டுல ஒரு சிஸ்டம் வச்சிருப்பார். பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் அவர் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் ஹாலில் உட்கார வச்சு சாப்பாடு போடுவார். அப்புறம் மற்ற பிராமணனோ மற்ற உயர் ஜாதியோ வந்தா திண்ணையில வச்சுதான் சாப்பாடு, அவங்களுக்கு மாத்திரம்தான் உள்ள வச்சு சாப்பாடு. அதனால அவருக்கு பேரே எப்படி மாறிடுச்சு, அர்ஜுன ஐயங்கார் மாதிரி. அந்த மாமியும் ஒத்துக்குச்சு, என்ன பண்றது, இவர் கட்டி தொலைஞ்சிருச்சேன். காவியகண்ட சாஸ்திரிகள் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார்.
இந்த காவியகண்ட சாஸ்திரிகள் காங்கிரஸ் மாநாட்டில எல்லாம் மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் சமூக நீதி மாநாடு நடக்கும், அதே மேடையில நடக்கும். அதுல அவர் பேசுகிற பேச்சு அற்புதமான பேச்சு. அவர் சொல்கிற உதாரணங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், வேதங்கள் எல்லாத்தையும் எடுத்து எந்த இந்து சாஸ்திரத்திலும் தீண்டாமைக்கு இடமில்லை என்பதை திரும்ப திரும்ப பேசிக்கொண்டே இருந்தார் தன் வாழ்நாள் முழுக்க. இந்து சாஸ்திரங்களில் தீண்டாமைக்கு இடமே இல்லை செய்தவர் காவியகண்ட சாஸ்திரிகள். இதெல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும்? தமிழ்நாட்டுல வைத்தியநாத ஐயர் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு இவங்களெல்லாம் கூட்டிட்டு போறதுக்கு முன்னால திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல இதற்கு முன்னாலேயே ஆலய பிரவேசம் நடந்துருச்சு. இதற்கு முன்னாலே. அப்ப தமிழ்நாட்டுல செய்தது வைத்தியநாத ஐயர் ராஜாஜினா, திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல யார் அதை செய்தது? C P Ramasamy Iyer. எங்கெங்க பிராமண சமூக நீதியில எங்கெங்க பின்தங்கி இருந்தா, யாரங்க அடக்கி வச்சான்? இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனை பிராமணர்கள் மேல தீண்டாமை வன்கொடுப்பு வன்கொடுமை சட்டம் இருக்கு? பிசிஆர் ஆக்ட்ல எத்தனை பிராமணன் மேல கம்ப்ளைண்ட் இருக்கு? எத்தனை பிராமணர்கள் மேல பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவங்க மத்த ஜாதிக்காரங்க குடிசையில தீ வச்சுட்டான் பிராமணன் எத்தனை கேஸ் இருக்கு? தமிழ்நாட்டை எத்தனை பிராமண ஜெயில இருக்கா அதை சொல்லு நீ. இல்ல இல்ல. அப்போ ஒரு அமைதியை விரும்புகிற சமுதாயம், இயற்கையிலே கடவுள் மீது அச்சம் உள்ள சமுதாயம், காட் ஃபியரிங்கா இருக்கிற சமுதாயம், தனது பாரம்பரியத்திலும் ஆச்சாரத்திலும் அனுஷ்டானத்திலும் நம்பிக்கை இருக்கிற ஒரு சமுதாயம், இந்த மொழியை, இந்த தேசத்தை, இந்த மக்களை நேசிக்கிற ஒரு சமுதாயம். வரலாற்றில் ஏதோ சில இடங்களில் எங்கோ சிலர் தவறு செய்திருக்கலாம் என்பதை சுட்டிக்காட்டி இந்த நாட்டில் நடக்கிற அத்தனை பிரச்சனைக்கு இவர்கள் தான் காரணம் என்பதை சொல்லி வசதியாக இதை சொல்லி இன்னொரு பக்கம் கொள்ளையடிச்சிட்டு இருக்கானே அந்த திராவிட காளி கூட்டத்தை ஒழிக்காமல் இந்த சமுதாயம் தூங்கக்கூடாது. ரெண்டு பெர்சன்ட் இருக்கிறனால தாங்க அவ்வளவு விமர்சனம் வைக்கிறான். உத்தரப்பிரதேசம் மாதிரி பன்னெண்டு பெர்சன்ட் இருக்கட்டும், பேசுவானா? வாயை திறந்து பேசுவானா? ஸ்டாலின் அவர் வீட்டுல ஊவே சாமிநாதர் படம் வச்சிருப்பார், அவர் வீட்டுல வைத்தியநாதர் படம் வச்சிருப்பார். ஏன் ஓட்டு பன்னெண்டு பெர்சன்ட் இல்ல? அரசியல்வாதிக்கு எல்லாம் தெரியாதுங்க, சிம்பிள் லாஜிக்ங்க அவனுக்கு. வாயத்தர வாயத்தரனா திறக்க மாட்டாங்க, மூக்க பிடிங்க வாயை திறத்துறோம். நீங்க ஒரு பொலிட்டீஷியன்ட்ட போய் கௌரவர்கள் நல்லவர்களா பாண்டவர்கள் நல்லவர்களான்னு கேட்டா, நீங்க அண்ணன் திருவொற்றியூர் நாராயணன் போய் கேட்டா பாண்டவர்கள் தான் நல்லவங்க, அவங்க தான் தர்மம், கௌரவர்கள் அதர்மம் அப்படின்னு சொல்லிடுவார். கிளியரா சொல்லுவார், எத்திக்கலா சொல்லுவார். நீங்க தமிழ்நாடு ஏதோ அவர் மண்ணு இவர் மண்ணு திராவிட மாடல்லாம் இப்ப பேசுறாங்கல்ல, தமிழ்நாட்டுல எட்டு கோடி மக்கள் தொகையில எத்தனை பேர் கருணாநிதினு பேர் வச்சிருக்கான், எத்தனை பேர் அண்ணான்னு பேர் வச்சிருக்கான், எத்தனை பேர் வீரமணின்னு பேர் வச்சிருக்கான், எவ்வளவு பேர் ராமசாமின்னு பேர். ராமசாமின்னு அவன் பேர் வச்சது ராமர் சகா வச்சிருப்பான், இந்த ராமசாமிக்காக வச்சிருக்க மாட்டான்.
அண்ணா இன்னைக்கு நான் கேட்கறேங்க அண்ணா, ஞானசேகரன் எங்க கட்சியிலேயே இல்ல. சரி, உதயநிதி ஸ்டாலின் இவ்வளவு பேசுறாருல, நீங்க அண்ணா யூனிவர்சிட்டி சிண்டிகேட் மெம்பரா உதயநிதி ஸ்டாலின் நீங்க இருந்தீங்க அமைச்சராவதற்கு முன்பு. சரி, சிண்டிகேட் மெம்பரா இருக்கும்போது நீங்க அண்ணா யூனிவர்சிட்டியில பேசின மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங் ரிலீஸ் பண்ணுங்க.
அண்ணா யூனிவர்சிட்டியில திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எம்எல்ஏ ஆன பிறகு நீங்க அண்ணா யூனிவர்சிட்டி சிண்டிகேட்ல என்ன பண்ணுனீங்கிறத மக்களுக்கு சொல்லுங்க. ஏன்னா அடுத்த முதலமைச்சர்னு மார்த்தட்டி கொள்றீங்கல்ல, நீங்க சிண்டிகேட் மெம்பரா. இன்னைக்கும் திமுக எம்எல்ஏ இருக்காங்களா, பரந்தாமன் இருக்காங்களா? இன்னைக்கு திமுக எம்எல்ஏ ஒருத்தவங்க இருக்காங்க சிண்டிகேட் மெம்பரா உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறகு. அந்த எம்எல்ஏ என்ன பண்ணீங்க உள்ள? எத்தனை சிண்டிகேட் மீட்டிங் நடந்திருக்கு? எத்தனை சிண்டிகேட் மீட்டிங்ல நீங்க விஷயம் வச்சிருக்கீங்க? எதுவுமே. இவர்கள் சிண்டிகேட் மெம்பராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு இருந்தாங்க. அன்னையிலிருந்து நாம பேசுவோம். ஆனால் இன்னைக்கு பரந்தாமன் அவர்களை பொறுத்தவரை கட்சியிலேயே இல்லைன்னு முதலமைச்சர் அப்படி தூசியை தட்டுற மாதிரி தட்டுறாரு. நாங்க புகைப்படம் ஆதாரம், பத்திரிகையில பவள விழால் அவர் இருந்த காட்சி, அவரோடு பெரிய அமைச்சர்கள், அண்ணன் மா சுப்பிரமணியம். இன்னைக்கு ஒரு பிரச்சனை, நாங்க எல்லாம் எஸ்கேப் ஆகிறாங்க பாருங்க. உதயநிதி ஸ்டாலின் பிரஸ் பாக்குறது இல்ல. அவரை பார்த்தா நீங்க கேட்கிற முதல் கேள்வி தெரியும், எஸ்கேப். அவங்களுக்கு என்ன, மூணு மாசம் நம்ம பார்க்கலன்னா மக்கள் மறந்துடுவாங்க, அடுத்த இஷ்யூ வரும், அதுக்கு போயிடலாம். இதுல வந்து ஒரு துணை முதலமைச்சர் பிரஸ்ஸ பார்த்து அவங்க தரப்பு கிளாரிபிகேஷனை கொடுக்க முடியலன்னா தைரியம் இல்லை உங்களுக்கு. எதுக்கு துணை முதலமைச்சராக நீங்க இருக்கணும்? ரிசைன் பண்ணிட்டு போயிருங்க. துணை முதலமைச்சராக இருக்கிற நபர் ஃப்ரண்ட் பண்ணும் பிரஸ். ஆனா கேளுங்கண்ணா, திமுக கட்சின்னு சொல்றாங்கல்ல, நான் எவிடன்ஸ் கொடுக்குறேன் இல்ல அப்படின்னு சொல்லணும். ஆனா இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரஸ்ஸ பார்த்து ஏன் ஓடுறாரு? ஏன் பிரஸ்ஸ பார்க்காம இருக்காரு? மா சுப்பிரமணியம் அண்ணன் காலைல குடு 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 குடுன்னு ஓடுவார் ரன்னிங் ரேஸ். இன்னைக்கு எங்கே பிரஸ்ஸ பார்த்தா அதே ஸ்பீட்ல ஓடுறாரு. ஏன்னா நண்பர்கள் நீங்க கேட்டுருவீங்க, என்னன்னு நீங்க சாப்பிட்ற இடத்துல பின்னாடி அந்த ஞானசேகரன் போட்டோ இருக்குன்னு கேட்டுருவீங்கிறதுக்காக ஓட்டப்பந்தயத்திலே ஓடுகின்ற வேகத்தை விட மாசு அண்ணன் இன்னைக்கு பிரஸ்ஸ பார்த்து ஓடுறாரு. அதனால சகோதரி, நான் தெரியாம கேட்கிறேன், எங்கள் குற்றச்சாட்டு திமுக கட்சியின் மீது புகைப்பட ஆதாரத்தோடு அவர் இருக்காரு, பகல்விழால பங்கேற்றிருக்காரு, இவ்வளவு விஷயங்கள் சொல்லியும் கூட ஒரு கட்சி அப்படியே லெப்ட் ஹேண்ட்ல நான் டீல் பண்ணிடுவேன், இதை மக்கள் மறந்துடுவாங்கன்னா எந்த அளவுக்கு அவர்களுக்கு ஒரு மன விஷயம் இருக்கும்? தமிழ்நாட்டு மக்களை டேக்கன் ஃபார் கிராண்டட், அடுத்த இஷ்யூ நடக்கும், இதை மறந்துடலாம், அடுத்த இஷ்யூ வந்தோடனே பேசிக்கலாம். இதைத்தான் நாங்க எதிர்க்கிறோம். நடுத்தர மக்கள் இதைத்தான் கேட்கணும்னு நாங்க சாட்டை நடத்துறோம். இந்த ரேப்பா முடிஞ்சிருச்சு, அடுத்த ரேப் வரும்போது பேசிக்கலாம், அடுத்த ரேப் இதை விட கொடூரமா இருக்கும், அதை பேசுவோம். அப்படித்தாங்க இன்னைக்கு நியூஸ் சைக்கிள் போகுது. அப்படித்தானே திமுக ஆட்சி நடத்துறாங்க. அடுத்து நடப்பது இதை விட கொடூரமா இருக்கும்போது இதை மறந்து விடுவோம். நான் எப்பொழுதுமே ஜனநாயக முறையில ஒரு தனிப்பட்ட மனிதனாக, இந்த கட்சியினுடைய தொண்டனாக உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு என்பது காலம் கடந்து விட்டது. அது மோடி ஐயா ரொம்ப தெளிவா இருக்காங்க. இந்த பத்தாண்டு காலத்துல நாங்கள் பயன்படுத்தவே இல்லை. மோசமான ஆட்சி மம்தா பானர்ஜி, மோசமான ஆட்சி இந்தியா. இன்னைக்கு திமுகவுடைய சட்டம் ஒழுங்கும் அது பக்கத்துல ஆல்மோஸ்ட் ஈக்குவலா இருக்காங்க ரெண்டு பேரும். அறவழி முன்னூத்தி ஐம்பத்தாறு பயன்படுத்தினா எதுக்குங்க நான் செருப்பு இல்லாம சுத்தணும், எதுக்கு சாட்டை எடுத்து அடிச்சுக்கணும்? அறவழியிலே மக்கள் இவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதுல தெளிவா இருக்கும். ஆனால் எங்களை பொறுத்தவரை ஜனநாயகத்தினுடைய பதில் ஜனநாயகத்துல தான்.
இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் முதன் முதலா கேரளா போனாங்க. உங்களுக்கு ஸ்டோரி தெரியும். இந்தியாவிலே முதல் முன்னூத்தி ஐம்பத்தாறு எங்க பயன்படுத்தினாங்க? நம்பூதிரி பாத் ஆட்சியின் மீது, இஎம்எஸ் நம்பூதிரி பாத் பார்த்துட்டு வந்து நேருட்ட சொன்னாங்க. என்ன சொன்னாங்க நேரு ஐயாட்ட? ரெக்கார்டட் டாக்குமெண்ட், எனக்கு அந்த ஆட்சியை பிடிக்கல அப்படின்னு. அதற்காக இந்தியாவிலே முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு பயன்படுத்த முதல் ஆட்சியே கம்யூனிஸ்ட் ஆட்சி. ஆனா ஆச்சரியம் என்ன, கம்யூனிஸ்ட் நண்பர்களும் திமுகவோட சேர்ந்து சட்டம் ஒழுங்கை கிரிட்டிசைஸ் பண்றாங்க இருக்காங்க என்பது மனம் ஒரு வலியை தான் ஏற்படுத்தும். நம்முடைய ஸ்டாலின் ஐயா அவர்கள் திரும்ப திரும்ப அவர்கள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை அமைதி பூங்கா தமிழகம் அப்படிங்கிற வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துறாங்க. ஆனால் முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நாங்க அவங்க கவனத்துக்கு வைக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நம்முடைய N C R B, National Crime Records Bureau, இந்தியாவில் நடக்கக்கூடிய குற்றங்களை எல்லாம் தொகுத்து அறிக்கையாக கொடுக்கக்கூடிய அமைப்பு நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ. அவங்க கிரைம் இன் இந்தியா அப்படின்னு கடைசி அறிக்கை கொடுத்திருக்காங்க. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கான அறிக்கை இன்னும் வரல, எந்த நேரத்திலும் வெளியிடப்படலாம். அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல, அதாவது திமுக ஆட்சிக்கு வந்து முழுமையாக ஓராண்டு காலம் முடித்த பிறகு தமிழகத்துல முதல் ஆண்டுல மட்டும் திமுகவை பொறுத்தவரை, திமுகவினுடைய ஆட்சியை பொறுத்தவரை பெண்களுக்கு எதிரான குற்றம் எட்டு புள்ளி இரண்டு ஒன்பது சதவீதம் அதிகரித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முடிவுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முடிவுக்கும். குறிப்பாக கற்பழிப்பு வழக்குகள் மட்டுமே முப்பத்தி ஒன்று புள்ளி எட்டு ஒன்பது சதவீதம் அதிகரித்திருக்கிறது. குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாலாயிரத்தி நானூத்தி அறுபத்தி அஞ்சு, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, அப்ப கிட்டத்தட்ட எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வந்திருக்கக்கூடிய குழந்தை திருமண புகார் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஆறு சதவீதம் அதிகரித்திருக்கிறது. சோ முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆய்வறிக்கையை மறுக்கலாம், முதலமைச்சர் அவர்கள் வந்து தமிழகம் அமைதி பூங்கான்னு சொல்லலாம். ஆனா என்சிஆர்பியை பொறுத்தவரை தமிழக காவல்துறை புகாரை பதிவு செய்யற டேட்டால இருந்து எடுத்து, எஃப்ஐஆர்ல இருந்து எடுத்து அதை வந்து எல்லா மாநிலத்துக்கும் அனுப்ப.